வட மாநிலங்களில் எந்த கட்சி எம்பியும் பாஜகவில் சேரவில்லை. வடமாநில ஊடகங்களை கொண்டு பாஜக பொய் பிரச்சாரம் செய்கின்றது என விருதுநகர் எம்பி மாணிக் தாக்கூர் குற்றம் சாட்டினார். மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி பகுதியில் விருதுநகர் பாராளுமன்ற உறுப்பினர் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்காக சுற்றுப்பயணம் மேற்கொண்டார். அதன் ஒரு பகுதியாக உசிலம்பட்டி கீழப்புதூரில் கட்சி பிரமுகர் சிவா சந்திரன் இல்ல நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள இயலாத நிலையில் வீட்டில் அவர்களை சந்தித்து வாழ்த்து தெரிவித்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் அவர் பேசுகையில், பாஜகவும் ஆர்எஸ்எஸும் பொய்யிலேயே ஊறிப்போனவர்கள். விநாயகரையே பால் குடிக்க வைக்க வச்ச இயக்கம் ஆர்எஸ்எஸ் இயக்கம். எந்த ஒரு பொய்யையும் புரட்டையும் பரப்புவது இவர்களது டிஎன்ஏவிலேயே உள்ளது. வட மாநிலங்களில் எந்த கட்சி எம்பியும் பாஜகவில் சேரவில்லை. வடமாநில ஊடகங்களை துணைக்கு வைத்துக் கொண்டு பாஜக பொய் பிரச்சாரம் செய்கிறது என குற்றம் சாட்டினார். இந்நிகழ்ச்சிகள் காங்கிரஸ் திமுக கூட்டணி கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
எடுப்பா மாப்பிள்ளை, எடுப்பா. வாங்க அக்கா, வாங்க.
ஒரு வெயிட்.
எந்த எம்பியும் செல்லல. பாஜக வந்து ஆர்எஸ்எஸ் வந்து பொய்யையும் புரட்டையும் வேகமாக விநாயகருக்கே பால் குடிக்க வச்ச இயக்கம் ஆர்எஸ்எஸ். அதனால எந்த ஒரு பொய்யையும் உண்மையை போல பரப்புவது, புரளி பரப்புவதுங்கிறது பிஜேபியினுடைய ஆர்எஸ்எஸ்னுடைய டிஎன்ஏல இருக்குது. அது யாரெல்லாம் அவர்கள் எம்பியெல்லாம் போய் சேர்றாங்கன்னு சொன்னாங்களோ எல்லா எம்பிக்களும் நாங்கள் சேரலை, இது பொய்யின்னு சொல்லி சொன்ன செய்திகளை நம்ம படிக்க முடியுது. இது பாஜகவை பொறுத்த மட்டுமே பொய்களை பரப்புவதற்கான ஒரு சதித்திட்டம். வடமாநில ஊடகங்களுடைய துணையோடு இந்த செய்தி பரப்பப்படுகிறது. எந்த ஒரு எம்பியும் வடநாட்டில் எந்த கட்சியை சார்ந்தவரும் பாஜகவில் சேர.